ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பீக்கங்காய் வச்சு சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக ஒரு குழம்பு எப்படி செய்யலாம் தொட்டுக்கிறதுக்கு அப்படின்னு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். தோசை இட்லிக்கும் நல்லா தான் இருக்கும். தோசைக்கு என் பையனுக்கு இது சாப்பிட பிடிக்கும். இந்த பீக்கங்காய் வந்து செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த தோலை மட்டும் பாருங்கள், இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. இதை நம்ம தனியாக கத்தியில் சீவி எடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு அந்த கோடு கோடாக இருக்கும், அதை ஃபஸ்ட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த தோலை வந்து அந்த பீலரால் எடுத்திங்கன்னா கரெக்டாக வந்துடும். இந்த தோலை வந்து நல்லா கழுவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சட்னி மாதிரி அரைக்கலாம். அது ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இப்போ இதை வந்து காயை பாருங்கள், இந்த மாதிரி நாலாக ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மெலிசாக சின்னதாக எடுத்துக்கோங்க போதும். பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா ஒரு 4 காய் 5 காய் போட்டாக்க அது வந்து குறைஞ்சி வந்துடும். பாருங்கள், எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி ஒரு 3லேருந்து 4 தக்காளி போட்டுக்கிட்டிங்கன்னா கூட நல்லாயிருக்கும். சைஸை பொறுத்து போடுங்க. சின்னதாக இருந்தால் 3 போடுங்க, பெருசாக இருந்தால் 2 போட்டாவே போதும். இப்போது அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு பொறுத்து போட்டுக்கோங்க. நான் எண்ணெய் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். இப்போது கடுகு 1/2 ஸ்பூன் போட்டுட்டு உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. பெருங்காயம் போட்டுக்கோங்க. கடுகு நல்லா வெடிக்கணும். கடுகு வெடித்த பிறகு அந்த பருப்பு வந்து கொஞ்சம் கலர் லைட்டாக மாறும். அதன் பிறகு நீங்கள் வெங்காயத்தை போட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி போட்டுக்கோங்க. இந்த தக்காளி கொஞ்சமாக உப்பு போட்டு அதை வேக வச்சிங்கன்னா லைட்டாக சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சு வேக வச்சா அந்த தக்காளி வந்து தோல்லாம் எடுத்துட்டு நல்லா சாஃப்டாக வந்துடும். அந்த மாதிரி வதக்கணும். அந்த தோலெலாம் வந்து எடுத்துகிட்டு வரும். சிம்மில் வச்சுருங்க, அடுப்பை கம்மியாக வச்சுட்டு உப்பு போட்டு மூடி வச்சுட்டாக்க அந்த தக்காளி கொஞ்சம் மசிஞ்சு வரும். அதன் பிறகு நம்ம பீக்கங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பீக்கங்காவையும் போட்டுடலாம். பீக்கங்காவையும் போட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லா அதை வதக்கணும். அப்போ அந்த ஒரு பச்சை வாசம் மாதிரி இல்லாமல் நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் நல்லா அந்த தக்காளி வெங்காயத்தோட ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதை கொஞ்ச நேரம் இப்படி வதக்கி விடுங்க. அந்த மாதிரி வதக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வேக வைக்கிறதுக்கு தண்ணி விட்டுக்கலாம்.
இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி. பேச்சுலராக உள்ளவங்க கூட செய்யலாம். ஈஸியாக டக்குன்னு நீங்கள் செஞ்சிடலாம். ஈஸியாக வெந்துடும், சீக்கிரம் சாஃப்டாக வெந்துடவும் செய்யும் இந்த காய். நமக்கு டக்குன்னு தயிர் சாதத்துக்கு தொட்டுக்க கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போது உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுட்டு மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டால் போதும். மூணே மூணு தான். உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் இது மூணும் போட்டாவே போதும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த மிளகாய்த்தூளையும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி உப்பு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. விட்டுட்டு இப்போ ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சு வேக விடலாம். கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி மூடி வைங்க. பாருங்கள், அந்த கொஞ்சம் ஓப்பன் இருக்கிற மாதிரி தான் மூடி வைக்கணும். ஃபுல்லாக மூடி வச்சிட்டிங்கனாக்கா அது வந்து அந்த மசாலாலாம் அந்த மூடியில் வந்துடுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி அப்படி மூடி வைங்க. இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும். பாருங்கள், தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது. காயிலிருந்தே கொஞ்சம் தண்ணி வரும். இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். உங்களுக்கு வந்து கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, பொட்டுக்கடலையை ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் எடுத்து பொடி பண்ணிவிட்டு அதை மேலே தூவிக்கிட்டிங்கன்னா அந்த ஒட்டுற மாதிரி வரும். கொஞ்சம் சாப்பிடும்போது அந்த தண்ணியாட்டம் இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். எனக்கு இதே மாதிரி போதும். இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.